தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வீட்டில் கண் திருஷ்டி பொம்மைகள் மற்றும் கண் திருஷ்டி கணபதி படம் வைப்பதை விட திருஷ்டி தோஷங்கள் குறையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருஷ்டி தோஷங்கள் என்பது நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்பதால் இது போன்ற சம்பிரதாயங்களையும் பெரியவர்களை அறிவுறுத்தி இருக்கிறார்கள். திருஷ்டி என்பது பார்வையின் மூலமாக உண்டாகக்கூடிய விஷயங்களாகும். வீரியம் நிறைந்த உணர்வு வித்தியாசமான பொம்மைகள் மற்றும் படங்களின் மீது எதிர்மறை எண்ணங்களை உடையவர்களாக இருக்குங்க. இந்த கண்டிஷ்டி விநாயகர் அப்படின்னு சொல்கிற படங்களை வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாதுங்க. அதை பார்த்து போட்டு போனோம்னா நம்மளுடைய வேலைகளும் அந்த மாதிரி அவல நிலைகளாக தான் இருக்குங்க. கற்பக விருட்சம்னு சொல்லக்கூடிய கற்பக விநாயகரை வச்சுட்டிங்கன்னா குடும்பத்துக்கும் நல்லதுங்க. அது இல்லாமல் நம்ம போகிற காரியமும் நமக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குங்களாமா. அதனால் கற்பக விநாயகர் படத்தை வீட்டுக்கு முன்னாடி வைக்கணுங்க. வச்சு அது வழிபாடு பண்ணிட்டு வந்தாலுமே நல்லதுங்க. இது போகிற விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணுங்க. பூசணிக்காய் சுற்றி உடைப்பது, எலுமிச்சம்பழத்தினை அறுத்து வைப்பது, தேங்காய் சுற்றி உடைப்பது, ஆரத்தி சுற்றுவது, உப்பு சுற்றி போடுவது போன்ற பழக்கங்களும் திருஷ்டி தோஷங்களிலிருந்து நம்மை வந்து காத்து கொள்ளுங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களும் கேட்டு பண்ணிக்கலாங்க. அமாவாசை நாட்களில் குறிப்பாக பண்ணிக்கிறது நல்லதுங்க. இல்லை ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் 4 to 6 Rahu காலத்தில் இரவு நேரங்கள்லையும் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பாதிப்புன்றது வராதுங்களாம்மா. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.